பரிமாற்றமும் ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்கு. நம்ம அதிகமான இன்ட்ரெஸ்ட் காமிக்காதனால அந்த பரிமாற்றத்தில் நடக்கிற அந்த வல்லமையை நம்மளால பார்க்க முடியல. அதிகமான முக்கியத்துவம் கொடுக்காதனால ஒவ்வொரு நாளும் நம்மள்ட்ட போராடிட்டு இருக்க கிருபை, நம்மளை மேற்கொள்ள நினைக்கிற கிருபையினுடைய வல்லமை நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு வந்து பெரிய அற்புதம் நடந்தாதான் பரவாயில்லைங்க, கர்த்தர் இவ்வளோ பெரிய கிருபையை செஞ்சிருக்காரு, இவ்வளோ பெரிய காரியத்தை எனக்கு செஞ்சிருக்காரு நீங்க நினைக்கிறீங்க. கண்ணு திறந்துருச்சுன்னா நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் எவ்வளவு கிருபை இருக்குன்னு தெரியும். மிகப்பெரிய பரிமாற்றம் நடந்திருக்கு. தேவனுடைய பரிமாற்றம் எனக்கு நடந்திருக்குது. தேவனுக்கு உள்ள இருக்கிற சகல தெய்வத்துவத்தின் வல்லமையை சுமந்து கொண்டு என்கிட்ட பரிமாற்றத்தை கொடுத்திருக்காரு. கொரோனா பாருங்க, எங்கேயோ இருந்துச்சு, அப்படியே பக்கத்துல பரிமாறிடுச்சு. எங்க இருந்து வந்துச்சு? எங்கேயோ சைனால இருந்து வந்துச்சாமா. அந்த கொரோனாவே பரிமாற்றம் அடைந்து அடைந்து ஒருத்துக்குள்ளேயா மாறி மாறி இந்தியா ஃபிளைட் ஏறி இந்தியாவுக்கு வந்து ஒரு கூட்ட ஜனத்தை கூட்டு போயிருச்சு. சாதாரண காத்துல கிரியை செய்கிற கண்ணுக்கு தெரியாத சின்ன கொரோனாவே இவ்வளோ பவர், இவ்வளோ பரிமாற்றத்தின் வல்லமையை வெளிப்படுத்தும்னா, இயேசு கிறிஸ்து மகிமை மேல் மகிமையா இருக்கிறவர், அவருடைய பரிமாற்றம் நம்முடைய ஹார்ட்ல எந்த அளவுக்கு நடக்கும் பாருங்க. எங்க பாஸ்டர் ஃபீல் பண்ணவே முடியலையே, எது நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? எனக்கு அப்படி நினைக்க தோணல. ஏன்னா இதை எடுத்து படிக்கும்போது என் ஹார்ட் வந்து எம்மாவூர் சீசருங்க சொல்றாங்க பாருங்க, அவர் நம்மளோடு பேசுகையில் நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியவில்லையா? இப்போ ஒரு தீக்குச்சி எடுத்து என் ஹார்ட்டுக்குள்ள விட்டு எடுத்தீங்கன்னா அப்படியே நெருப்பா வரும். ஏன்னா உள்ள என்ன பண்ணுது? எரியுது. இறங்கணும்னா ஆஃப் ஆயிருமா ஃபர்ஸ்டா? இல்லை இல்லை, இறங்குனதுக்கப்புறம் ஜாஸ்தி எரியும். ஒவ்வொரு நாளும் ஜாஸ்தி ஆகிட்டே வருது. எப்படி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி நெருப்புல போடும் பொழுது அக்கினி சுவாலியை 7 மடங்கு ஜாஸ்தியாக கூட்டுங்கன்னு சொன்னாங்களோ, ரட்சிக்கப்பட்ட நாள்ல 7 மடங்கு இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் 7 மடங்கு ஜாஸ்தி ஆகிட்டே வருது அக்கினி. இன்னும் ஒரு 5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபயராக தான் பேசணும்னு தவிர வெளிப்பாடு குறையாது. இன்னும் ஃபயர் ஆகும், இன்னும் வேற மாதிரி வெளிச்சம் ஆகும், இன்னும் வேற மாதிரி பிதா நம்மளுக்கு வெளிப்படுவார். இந்த உலகத்துக்கு தேவையான போசாக்கை ஆவியிலிருந்து எடுத்து கொடுப்பார். அப்போ அந்த மிகப்பெரிய பரிமாற்றத்தை பெற்ற மனிதன் நான். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் வச்சிருக்க ஃபோனு, நம்ம வச்சிருக்க கேமரா, நம்ம வச்சிருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு அப்டேட்டு, பரிமாற்றது வேற இடத்துக்கு அதை கொண்டு போகணும், வேற ஒரு பரிமாற்றம் அதுக்குள்ளே செய்யணும் அப்படின்னா அதை படைச்சவன் என்ன பண்ணுறான்னா அங்கே உக்காந்துட்டு சாஃப்ட்வேர் அப்டேட்னு ஒன்று கொடுக்குறான். அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் நீங்கள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோனில் எதெல்லாம் மாறணுமோ மாறிடும், என்ன ப்ராப்ளம் இருக்கோ மாறிடும். நம்முடைய தேவன் நம்மளை படைத்தவர் மேலே உட்காந்துட்டு அப்டேட் டெய்லியும் கொடுக்குறாரு. இன்னைக்கு இவன்ட்ட இது மாறணும், இன்னைக்கு இவன்ட்ட இது மாறணும் அப்படின்னு சொல்லி அப்டேட் நம்ம கையில் கொடுக்குறாரு. ஃபோனில் எப்படி அப்டேட் வந்திருக்குது, பண்ணட்டுமா வேணாமான்னு கேட்கும். டச் பண்ணீங்கன்னா அது பாட்டுக்கு அப்டேட் ஆயிரும். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் பரிமாற்றத்தை ஒவ்வொரு நாளும் கொடுக்கும் பொழுது, கிருபையின் மேல் கிருபையை கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் சொன்னீங்கன்னா போதும், அப்டேட் ஸ்டார்ட் ஆயிரும்.